Welcome back to suvaiyosuvai. First dish Kerala ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக பார்த்தோம். இப்போ செகண்ட் டிஷ் பார்க்குற டைம். ரம்யா சிவகாசிலேருந்து ஒரு சூப்பரான டிஷ் சென்ட் பண்ணியிருக்காங்க செஃப். seppankizhangu roast இல்லையா?
ஆமாம், ஆக்சுவலாக அந்த கொலகேசியா அப்படிம்போம், கொலகேசியா அரபி அரபி அரபிம்பாங்க.
எஸ். யா எஸ் யா.
ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த seppankizhangu சேனக்கிழங்கு.
சேனக்கிழங்கு இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் தெரியல செஃப். யா,
ஆமாம், ஆக்சுவலாக இது ஒரு one of the best vegetable அப்படின்னு சொல்லலாம்.
சூப்பர்.
ஏன்னா ஜென்ரலாக உங்களுக்கு குழந்தைங்க எல்லாருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்சது உருளைக்கிழங்கு.
ஆமாம்.
இந்த வறுவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ்ட்டு, இந்த ட்ரையாக பண்ணுற வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ரொம்ப கம்மி தான். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், உருளைக்கிழங்கு எடுப்போம், அடுத்தது வாழைக்காய், தென் அப்புறம் யாம், அதாவது சேனக்கிழங்கு, தென் அதில் வந்து நம்ம seppankizhangu.
ம் ம் எஸ்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வெஜிடபிள்ஸ் கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பேசிக் வெஜிடபிள். அதில் ஒரு சூப்பரான seppankizhangu roast தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். seppankizhangu roast செய்ய தேவையான பொருட்கள்: வேக வச்ச seppankizhangu 400 கிராம், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், பட்டை 2, வரமிளகாய் 3, இடித்த பூண்டு 10 நம்பர், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன்.
seppankizhangu roast செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம seppankizhangu அதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
அதாவது இந்த சுப்ரீம் பீஸ் ஆஃப் கிழங்கு இது எல்லாத்தையும் வந்து நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே
பீல் பண்ணியாச்சு. தென் இதில் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் எலுமிச்சை சாறு, அடுத்ததாக வந்து மிளகாத்தூள். இது எல்லாம் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மேரினேஷன்.
ஓகே. ஒரு 15 to 20 minutes மேக்னேட் பண்ணுமா செஃப்?
இல்லை அப்படின்னா இல்லை, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இல்லையா? ஓகே.
அதுக்குள்ளார ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம்.
நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே அது மேக்னேட் ஆகிடும் இல்லையா செஃப்?
அவ்வளோதான்.
ஓகே.
இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக மேரினேட் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த ப்ராசஸ் போயிடலாம். ஃபஸ்ட்டு மிளகு, அப்புறம் சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், பட்டை, இது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த உருளைக்கிழங்கு வறுவல்லாம் பண்ணுவோம் தெரியுமா உங்களுக்கு, நல்லா ட்ரையாக இருக்கும்.
ஆமாம், எஸ்,
அது மாதிரி அந்த டெக்ஸ்சரும் அதே மாதிரி தான் வரும். நல்லா முறுமுறுப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒரு சின்ன சின்ன மெனக்கடல் தான் இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி வறுத்து அரைச்சி போடுறப்ப அந்த டேஸ்ட்டு வந்து ஆமாம், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
ஆமாம் செஃப், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும்.
அந்த அரோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் அக்கா, இப்போயே அந்த ஃப்ளேவர் வந்துருச்சு. நம்ம அப்படியே வந்து அந்த பிளேட்டில் மாற்றிட்டு, அதான் பிளேட்டில் மாற்றிடுறேன்.
ஓகே.
பிளேட்டில் மாற்றியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
செஃப் சொன்ன மாதிரியே அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. செஃப் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
அடுத்த ப்ராசஸ்ஸு, இதுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம். அதே கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சூப்பர்.
ஒரு நல்ல காம்பினேஷன். இதிலே வந்து இடித்த பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தென் அப்புறம் இந்த பிரட்டின seppankizhangu
Okay chef.
இதில் சேர்க்க போகிறேன். இது நம்மகிட்ட அப்படியே ஸ்லோ ஃபயரில் அப்படியே நல்லா குக் ஆகணும், நல்லா ரோஸ்ட் ஆகட்டும்.
Okay
இது அப்பப்போ நம்ம அப்படியே டாஸ் பண்ணிக்கலாம்.
செஃப், இப்போ உள்ள வரைக்கும் வெந்துருமா செஃப்?
ஆல்ரெடி நம்ம வெந்தது தான் நம்ம சேர்த்துருக்கோம்.
Oh okay, done.
உங்கள் கேள்வியை கேட்டு நான் அப்படியே மயங்கி போட்டேன் மாட்டேன்.
Thank you chef.
நம்ம தான் ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிட்டோம், வேக வச்ச seppankizhangu அப்படின்னு தான் சொல்கிறோம்.
Chef நான் என்ன பண்ணிட்டேன், அது எப்போ செஞ்சு நீங்கள் கொடுப்பீங்க அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருந்துட்டேன்.
ம்
அதனால நீங்கள் சொன்ன ப்ரொசீஜரை கொஞ்சம் மறந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மறக்காம ப்ராப்பராக பண்ணுங்க, இல்லை டேஸ்ட் வராது.
ம்
அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
மேனேஜ் பண்ணுறீங்க.
யா செஃப், இப்போ நம்ம வந்து seppankizhangu வச்சு பண்ணுறோம். இப்போ பேபி பொட்டேட்டோஸ் வச்சு பண்ணலாமா?
ஆமாம், பண்ணலாம். அதாவது சிறு உருளை பேபி பொட்டேட்டோ பண்ணலாம். அதே மாதிரி நம்ம யாமம் இருக்குல்ல, சேனைக்கிழங்கு, அதுவும் வந்து இதே மாதிரி வேக வச்சுட்டு என்ன இதே ப்ராசஸில் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆ எஸ். அப்போது சக்கரவள்ளி கிழங்கு?
ஆக்சுவலாக இந்த லைட்டாக அந்த ஒரு வலுவலுப்பு உள்ள அந்த கிழங்கு எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு சக்கரைனா அது பிரேக் ஆயிரும். உங்களுக்கு இன்னொன்று அது இனிப்பு இருக்கும். அதோட டேஸ்ட்டு வேறு, இதோட டேஸ்ட் வேறு.
அதுதான் கேட்க வந்து. ஸோ செட் ஆகாது.
செட் ஆகாதுன்னா அது ஒரு வகையான டேஸ்ட்டு தான்.
அதுக்கு வேற ப்ரொசீஜர் பண்ணணும், இதுக்கு வேற ப்ரொசீஜர் பண்ணணும்.
ஆமாம், இதில் வந்து இந்த உப்பு புளி காரம் எல்லாமே நம்ம டைரெக்டாக ஃபீல் பண்ணலாம்.
ம் ஓகே.
தென் கடைசியாக வந்து ரெடி ஆயிடுச்சு.
ம்
கடைசியாக அந்த அரைச்ச பொடி லாஸ்ட்டாக அதை டாப்பப் பண்ணிடுறோம்.
அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே.
பக்கா, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
எஸ்
ஆஃப் பண்ணிடலாம்.
செஃப், பார்க்கும்போது ஒரு சிக்கன் ஃபீலிங் கொடுக்குது செஃப்.
அப்படியா இருக்கும், நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படி தான் இருக்கும்.
எஸ். நான் சிக்கன் சிக்கன் நினச்சி பார்க்குறேன், அதனால சிக்கன் தெரியுதுன்னு நினைக்கிறேன் செஃப்.
அவ்வளோதான். ரொம்ப நல்ல ஒரு அருமையான டிஷ்ஷு. நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக உங்களுக்கு நிறைய நான்வெஜ் லவர்ஸ் வந்து சம் ஃபாஸ்டிங் டேஸ்னால் வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம்.
நம்ம ஐ அப்பீலுக்கும் அது சிக்கன் அப்படி நம்ம நம்பி அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிரும்.
நல்லாயிருக்கும். இல்லை டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே.
Cheppankizhangu roast எப்படி செய்கிறங்கிறத பார்த்துடலாம். வேக வச்ச சேப்பங்கிழங்கோட இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், எலுமிச்சை சாறு, மிளகாய் தூள் சேர்த்து பிரட்டி தனியாக வச்சுக்கோங்க. கடாயில் மிளகு, சோம்பு, ஜீரகம், பட்டை, வரமிளகாய் சேர்த்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து பூண்டு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு பிரட்டின seppankizhangu சேர்த்து நல்லா பிரட்டி மிதமான சூட்டில் 5 நிமிஷம் வேக வச்சு கடைசியாக அரைச்ச பொடி சேர்த்தோன்னா சுவையான seppankizhangu roast தயாராகிடும்.